அடுத்தது மலக்குகளுடைய படைப்பை பற்றி தெரிந்தோம். அவர்கள் எப்போது படைக்கப்பட்டார்கள்? அல்லாஹ்வுடைய குர்ஆன்ல அவருடைய காலம் எப்போது என்று தெளிவா நேரடியா நமக்கு சொல்லப்படலை. ஆனால் எப்போது படைக்கப்பட்டார்கள்ங்கிறதுல அவர்கள் மனிதர்கள் படைக்கப்படுவதற்கு முன்பே படைக்கப்பட்டு விட்டார்கள் என்பது உண்மை. ஜின்கள் படைக்கப்பட்டார்களே, அந்த படைக்கப்பட்ட காலத்தில் அவர்களும் இருந்திருக்கிறார்கள் என்பது உண்மை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல அதை பற்றி நமக்கு மிக தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார். அதற்கான ஆதாரங்கள் குர்ஆனிலே இருக்குது. ஆகவே மனித படைப்புங்கிறது மலக்குடைய படைப்புக்கு பிறகு படைக்கப்பட்ட ஒரு படைப்பு அப்படிங்கிறதுக்கு ஆதாரங்கள் குர்ஆன்ல இருக்கிறது. அதுல மிக முக்கியமான ஆதாரம் சூரா அல் பக்ரா ரெண்டாவது சூராவுடைய அல்லாஹ் தஆலா குறிப்பிடக்கூடிய முப்பதாவது ஆயா. وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ إِنِّي جَاعِلٌ فِي الْأَرْضِ خَلِيفَةً قَالُوا أَتَجْعَلُ فِيهَا مَنْ يُفْسِدُ فِيهَا وَيَسْفِكُ الدِّمَاءَ وَنَحْنُ نُسَبِّحُ بِحَمْدِكَ وَنُقَدِّسُ لَكَ قَالَ إِنِّي أَعْلَمُ مَا لَا تَعْلَمُونَ. நபியே, உம்முடைய இறைவன் மலக்குகளிடம் நான் பூமியில் ஒரு தலைமுறையை படைக்கப் போகிறேன் என்று கூறிய போது அதற்கு அவர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? ரத்தம் சிந்தி கலகம் செய்து விஷமம் செய்யக்கூடிய ஒரு படைப்பையா அல்லாஹ் நீ படைக்கப் போகிறாய் என்று கேட்டார்கள். இன்னும் சொன்னார்கள், நாங்களோ உன்னால் படைக்கப்பட்ட நாங்கள் உன்னை பரிசுத்தப்படுத்தி தூய்மையாக உன்னை துதித்து போற்றி புகழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்றும் சொன்னார்கள். ஆனால் அல்லாஹ் சொன்னான், நீங்கள் அறியாததையெல்லாம் நான் நன்கு அறிவேன் என்று சொல்லிவிட்டான். இது ஒரு ஆதாரம். மனித படைப்பை ஆதமை படைக்க போறதை பற்றி அல்லாஹ் சொல்லுவது ஆதம் படைக்கப்படுவதற்கு முன்பு மலக்குகளிடம் சொன்னான் அப்படிங்கிறது. அப்போ மலக்குகள் முன்னாடி படைக்கப்பட்டவர்கள் தான் இது ஒரு ஆதாரம். அவை துல்லியமா அவருடைய காலம் தெரியாது, ஆனால் அவர்கள் படைக்கப்பட்டு விட்டார்கள். அதே மாதிரி இப்படி அல்லாஹ் சொல்லும் பொழுது மலக்குகளுடைய கூட்டத்திலே இப்லீஸ் இருந்தான். அவன் தன்னுடைய மனதிற்குள்ள ஆதம் படைக்கப்படுவதை பற்றி வெறுப்பையும் குரோதத்தையும் வைத்துக் கொண்டான். ஏன்னு கேட்டா, ஆதம் படைக்கப்படுவது, அவருக்கு கண்ணியம் தரப்பட போவது, அவருக்கு சஜிதா செய்ய வேண்டும் என்ற கட்டளை, இந்த விஷயங்கள் எல்லாம் இப்லீசுடைய விஷயத்துல அவனுக்கு பொறாமையை ஏற்படுத்தி இருந்தது.
மலக்குடைய கூட்டத்திலே அவன் இருந்தான்ங்கிறதுனால, அப்படி என்றா மலக்குகளும் ஜின்களும் முன்பே படைக்கப்பட்டு விட்டார்கள். அதற்கு பிறகு படைக்கப்பட்ட படைப்பு தான் என்ன? மனித படைப்பு. ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் படைக்கப்பட்ட படைப்பு. ஆக காலம் எப்போது தெரியாவிட்டாலும் நமக்கு ஒன்று தெரியும், மலக்குகள் படைக்கப்பட்டது மனித இனத்திற்கு முன்பே படைக்கப்பட்டு விட்டார்கள். இது இதற்கான ஆதாரம்.